Hi friends, welcome to Mumbai Wala Gaja channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அழகான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போறோம். அதாவது வண்டி வண்டி கடை சுண்டல் மசாலா தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. ஏன்னா சுண்டல்ல நிறைய வெரைட்டி பண்ணலாம். ஆனா நான் நான் வந்து இன்னைக்கு வண்டி கடை சுண்டல் மசாலா தான் பண்ண போறேன். ஏன்னா அது கொஞ்சம் சிம்பிளா ஈஸியா இருக்கு. வாங்க அந்த ரெசிபி நம்ம எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் இதை சிம்பிள் அண்ட் ஈஸியா நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. வாங்க பார்க்கலாம். இந்த சுண்டலை நான் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேங்க. ஆஹ் இது நான் வந்து இது கால் கேஜி விட மேலதான் எடுத்திருக்கேன். ஆஹ் இது வந்து நைட்டே நான் ஊற வச்சு எடுத்தாதாங்க இந்த மாதிரி இருக்கும். அப்பதான் நல்லா வெந்தும் கூட நம்மளுக்கு சாப்பிட்டு நல்லா சாஃப்டாவும் வெந்தும் நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை குக்கர்ல வேக விசில் வர வச்சு எடுத்துக்கணும். அதனால நான் இதை குக்கர்ல மாத்திக்கிறேன். நான் இதை குக்கர்ல மாத்திட்டேங்க. இதுல நம்ம வந்து இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதோட ஒரு அரை ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். நான் வந்து சுண்டல் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. உப்பு எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. இதுல இப்போ தண்ணி ஊத்திக்கலாம். சுண்டல் முழுங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. போதுங்க, இந்த அளவுக்கு போதுமானதா இருக்கும். இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இத நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேல வச்சு இது ஒரு நாலு விசில் வர வச்சு எடுத்துக்கலாங்க. நாலு இல்ல அஞ்சு விசில் வரட்டும், சரியா இருக்கும். இது இது விசில் வரத்துக்குள்ள நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, மூணு பச்சை மிளகா நம்ம இதை கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதை நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. சின்ன சின்ன மிக்சி ஜார்ல போட்டுட்டு இருக்கேன், அதனால கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அரைக்கிறேங்க.
இருக்கிற மொத்தத்தையும் போடலாம் இதுல. இதோட கொஞ்சமா சோம்பு, அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நசு கிரைண்ட் பண்ணி எடுத்தா போதும், மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தாளிக்கணும். இப்போ நான் இது மசாலா அரைச்சிட்டோம் இல்லைங்க. இப்போ வந்து ஸ்டவ் மேல பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் வந்து கார்ன் சிப்ஸ் பொரிச்சது, அதோட வேஸ்ட் அப்படியே இருக்கு. அந்த பேன்லயே நம்ம இப்போ வந்து தாளிக்க போறோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது இந்த ஸ்மெல் பிடிக்காதவங்க சேர்த்துக்காம இருந்தாலும் ஓகே தான். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, அரைச்சி வச்சிருக்கேன் அந்த மசாலா சேர்த்துக்கலாம். பக்கத்துலயே அந்த பட்டாணியும் விசில் வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த அரைச்சோம் இல்லைங்க, அதெல்லாம் போட்டுட்டோம். இப்போ அதோட தனியாத்தூள், red chilli powder, garam masala powder எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து இப்படியே லோ ஃப்ளேம்லயே வச்சு ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம், ஹை ஃப்ளேம்ல வச்சு பண்ண வேணாம். லோ ஃப்ளேம்லயே வச்சு இது நல்லா எண்ணெய் மேலே தேங்குற அளவுக்கு கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு அந்த விசில் போனதுக்கு அப்புறம் இதோட சேர்த்துக்கலாம். இது லோ ஃப்ளேம்ல வச்சுட்டோங்களே, நம்ம பட்டாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருக்கோம். இப்போ இதுலயும் நம்ம கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கலாம்.
இது நான் அந்த எண்ணெய் மேல தேங்கி வந்து ஒரு பொரிச்சதுக்கு அப்புறமா இது வேக வச்சிருக்கிற பட்டாணிய இது கூட சேர்த்துடலாங்க. இது நல்லா எண்ணெய் மேல தேங்கி வரட்டும், அது வரைக்கும் வேகட்டும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா வந்து நல்லா வதங்கிட்டு எண்ணெயும் மேல தேங்கிடுச்சு. நம்மள இந்த பட்டாணி வந்து வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா வெந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். இந்த மேல இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு கீழே இருக்கிறது நல்லா வெந்துட்டு இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா வெந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இன்னும் கம்மியா வேணும்னா ஒரு விசில் கம்மியா எடுத்துக்கோங்க. இதை இப்போ இந்த மசாலாவோட சேர்த்துக்கணும். இப்போ இதை இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா இன்னொரு வாட்டி வேகணும். அதனால கொஞ்சமா தண்ணியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து நம்ம இது வந்து நாங்க பட்டாணி மசாலா தான் செய்யலாம்னு நினைச்சோங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு இன்னொரு ஐடியா வந்துச்சு, இதே மசாலா நம்ம பானிபூரி மசாலா கூட செய்யலாம். ஸோ அதனால நான் தனியா ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு இல்லை மூணு உருளைக்கிழங்கு இது மாதிரி வேக வச்சு மேஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து ரெண்டு டிஷ்ஷு, ஒன்று வந்து பட்டாணி மசாலா, இன்னொன்று வந்து மசாலா பானிபூரி. அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மசாலா பானி மசாலா பானி.
மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம இதை ஒரு பிளேட்ல எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நம்ம ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம்.
இதே
கான் கான் ரோஜா. இப்போ இதோட நம்ம பொரிச்சு வச்சிருக்க கானை சேர்த்துக்குவோம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கேரட், இது மேல வெங்காயம், லைட்டா கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. இதுதான் ஸ்ட்ரீட்ல கிடைக்கிற பட்டாணி மசாலா. இது ஈவினிங் டைம்ல நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்டுக்கு வர ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து எல்லாம் மழை வரும்போது இது மாதிரி சமயத்துல சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது வந்து சுட சுட சாப்பிடணுங்க. இதுல அப்படியே நம்ம இதுதான் பட்டாணி பானிபூரி மசாலாவா மாத்திடலாம். நான் வந்து பானிபூரி அந்த பூரி இருக்குல்ல, அது ரெடிமேட் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இது மேல நம்ம நசுக்கி போட்டா நம்மளுக்கு பானிபூரி மசாலாவும் ரெடி. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பானிபூரி மசாலாவும் ரெடி. இதை ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம அழகா டேஸ்ட் பண்றேன். நான் தான் இன்னைக்கு டேஸ்ட் பண்ண போறேங்க. ரொம்ப சூடா இருக்கு, இருங்க நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். சீரியஸா நம்ம தெருவில் கிடைக்கும் இல்லையா, அதே மாதிரி அதே டேஸ்ட்ல இருக்குங்க. மறக்காம நீங்க இது உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.